எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரியஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்புறம் முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் தான் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹோலண்ட் நாற்பத்தேழு பத்து எக்ஸல் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்க, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்குங்க. பிடிஓ டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிபெண்டன்ட் பிடிஓ இருக்குங்க. உங்களுக்கு செவன் ஃபார்ட்டி மற்றும் உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டின்னு எல்லா பிடிஓவும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்டோமேட்டிக் சுவிட்சு மற்றும் உங்களுக்கு செடில் ஷிஃப்ட் கீரு இருக்குங்க. செடில் ஷிஃப்ட் கீருனால நீங்கள் எந்த ஸ்பீடில் ஃப்ரண்டில் ஓட்டுறீங்களோ அதே ஸ்பீடில் உங்களுக்கு ரிவர்ஸ்லையும் வருங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. பேக்டரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு சைஸ் டயருங்க. டயரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டாக இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு புக்கு என்ஓசி கையில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு, பெரிய டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் திரும்ப இருக்கணும். நேரில் வந்து புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.